வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சாம்பிராணியின் மகத்துவம் பற்றி அறிந்து கொள்வோம். இந்த சாஸ்திரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் சுமங்கலி பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபமிட்டால் அந்த வீட்டில் இருக்கும் பீடைகள் அகன்று லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. மேலும் அனைத்து மதங்களும் கூட சாம்பிராணி தூபம் போட வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. சாம்பிராணி புகையானது அந்த காலத்தில் அரசர்கள் மற்றும் செல்வந்தர்களின் குடியிருப்புகளில் நறுமண புகையாகவும் கொடிய நச்சுக்களை போக்கவும் பயன்படுத்தப்பட்டது. நம் முன்னோர்கள் காரணமின்றி எதையுமே பின்பற்றி இருக்க மாட்டார்கள். முன்னோர்கள் சொன்னதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்று சொல்லி இன்று இயற்கையை விட்டு பலவிதமாக எங்களுடைய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் தான் நவீன காலத்தில் இவ்வளவு அறிவியல் வளர்ச்சி அடைந்தாலும் ஆரோக்கியத்துடனும் மன அமைதியும் கிடைப்பதற்கு பெரும் தவம் செய்ய வேண்டியிருக்கிறது. இயற்கை சாம்பிராணி எதற்கு என்ற மகத்துவம் அறியாமல் அதை விலக்கி செயற்கையாக கிடைக்கும் சாம்பிராணி வில்லைகளை வாங்கி நாமும் பயன்படுத்துகிறோம். தூபக்கால் எனும் சாம்பிராணி காட்டும் பாத்திரத்தில் தேங்காய் ஓடுகளை எரித்து அதில் நெருப்பை உண்டாக்கி அதில் சுத்த சாம்பிராணியை பொடியாக்கி தூவ வீடுகளில் தெய்வீக நறுமணம் கிடைக்கும். முன்னோர்கள் செயலில் எதற்கும் ஒரு விளக்கம் இருக்கும். சாம்பிராணி தூபம் பெண்களின் கருப்பை சார்ந்த அனைத்து பாதிப்புகளையும் சரி செய்வதுடன் சாம்பிராணி புகையை சுவாசிக்க அது உடலிலே உள்ள உறுப்புகள் அனைத்தையும் எந்த வியாதியும் அணுகாமல் பாதுகாக்க உதவுகிறது. மேலும் தலைக்கு சாம்பிராணி புகையை காட்டி வர தலைமுடி கருமையாக வளர்வதுடன் நீண்ட நாட்கள் வரை தலைமுடி நரைக்காமல் இருக்குமா. தற்போதைய ஆய்வுகளில் குங்குலிய சாம்பிராணி மரப்பிசின்களில் உள்ள வேதிப்பொருட்கள் புற்றுநோயை சரியாக்கக்கூடிய மருத்துவத்தன்மை மிக்கவை என தற்போதைய ஆய்வுகளிலுமே கூறப்பட்டிருக்கிறது. இதையே நம் முன்னோர்கள் அன்றே கூறி வீடுகளில் வாரம் இருமுறை சாம்பிராணி புகைக்கச் சொல்லி அறிவுறுத்தி வந்தார்கள். சாம்பிராணி புகை நச்சு கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் மிக்கது. இது சுவாச கோளாறுகளை சீர் செய்வதுடன் நுரையீரலின் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் உகந்ததாக இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.